நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் போட்டியிடும் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படுவார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளரை களமிறக்காது. 6 பெர்சத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நிலை குறித்து நோட்டீஸ் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. சமூக ஊடகங்களில் உள்ள முதலீட்டு திட்டங்கள் யாவும் போலியானதே. பினாங்கில் உள்ள மளிகை கடையில் கைகலப்பில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர்.
சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலின் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படுவார் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளர் அறிமுகம் குறித்த தேதி தொடர்பாக PKR கட்சியின் துணைத் தலைவரிடம் வினவியதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். எதிர்வரும் ஜூலை 6ஆம் தேதி சுங்காய் பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் 22ஆம் தேதி நிர்ணயிக்கப்பட்டதாக மலேசிய தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்திருந்தது. பாஸ் கட்சியைச் சேர்ந்த நோர் ஜம்ரி முகமது உடல்நலக்குறைவால் காலமானதை அடுத்து சுங்காய் பாக்காப் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது.
சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி அதன் வேட்பாளரை களமிறக்காது. நம்பிக்கை கூட்டணியின் பாரம்பரிய தொகுதி என்பதால் அதற்கு தேசிய முன்னணி மரியாதை செலுத்துவதாக அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர் கூறினார்.
தேசிய முன்னணி இந்த முடிவு எடுத்துள்ளதால் இனிமேலும் சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி போட்டியிடுமா இல்லையா என்பது குறித்த விவாதங்கள் தேவையற்றது என்று அவர் கூறினார். தேசிய முன்னணியின் தலைமையின் முடிவிற்கு ஏற்ப சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் வேட்பாளரை களமிறக்கவில்லை. நம்பிக்கை கூட்டணி சார்பாக களமிறக்கப்படும் வேட்பாளருக்கு தேசிய முன்னணி தமது வற்றாத ஆதரவினை வழங்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சருமான ஜம்ரி கூறினார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் எதிர்வரும் ஜூலை 6ஆம் தேதி நடைபெற உள்ளது என்று மலேசிய தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்திருந்தது.
பெர்சத்து கட்சியை சேர்ந்த 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான நோட்டீஸ் இன்னும் பெறப்படவில்லை என்று மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் கூறினார்.
பெர்சத்து கட்சியில் இருந்த 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களின் கட்சி உறுப்பினர் தகுதியை இழந்தனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொகுதி காலியானதாக அறிவிக்க கோரும் அதிகாரப்பூர்வ நோட்டீஸ் எதுவும் தமக்கு கிடைக்கவில்லை என்று ஜொஹாரி கூறினார். முறைப்படி நோட்டீஸ் வந்த பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தம்மால் முடிவு செய்யப்படும் என்று ஜொஹாரி குறிப்பிட்டார். முன்னதாக ஒற்றுமை அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நாடாளுமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு இடைத்தேர்தலுக்கு வழிவிட வேண்டும் என்று பெர்சத்து கட்சி வலியுறுத்தியது.
சமூக ஊடகங்களான முகநூல் மற்றும் தொலைவெறி பக்கங்களில் வெளிவரும் முதலீட்டு திட்டங்கள் யாவும் போலியானது என்று புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வு துறையின் இயக்குனர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் கூறினார்.
மிகுந்த ஆடம்பரத்துடன் விளம்பரங்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு பொதுமக்களை கவர்கின்றனர். இதனால் பொதுமக்கள் எளிதில் ஏமாற்றப்படுவதாகவும் அவர் கூறினார். பணம் கிடைப்பது என்பது சுலபமான வழிகள் எதுவும் இல்லை. இருப்பினும் உடனடியாக பணம் வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் முதலீட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தங்களின் பணத்தை இழக்கும் சூழல் ஏற்படுகிறது. முன்னதாக போலி முதலீட்டு நடவடிக்கைகளில் தேசிய பூப்பந்து ஆட்டக்காரர்களும் பாதிக்கப்பட்டனர் என்பதும் இதில் அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறையினர் தொடர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ரம்லி செய்தியாளர்களிடம் கூறினார்.
பினாங்கு மாநிலத்தின் செபராங் ஜெயா பகுதியின் மளிகை கடை ஒன்றில் கைகலப்பில் ஈடுபட்ட இரு ஆடவர்களை காவல்துறையினர் விசாரணைக்காக கைது செய்துள்ளனர்.
கடந்த திங்கட்கிழமை நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் இரு ஆடவர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதனால் காவல்துறையினர் இருவரையும் கைது செய்ததாக மத்திய செபராங்பிராய் காவல்துறை தலைவர் ஹெல்மி அரிஸ் கூறினார். கருத்து வேறுபாடு காரணமாக இந்த கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இருவரில் ஒருவர் சிறு காயங்களுக்கு இலக்கான நிலையில் மற்றொருவர் எந்தவொரு காயங்களுக்கும் இலக்காகவில்லை என்று அவர் கூறினார். இந்த சம்பவம் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 324 மற்றும் செக்ஷன் 323 கீழ் விசாரிக்கப்படுகிறது. முன்னதாக சம்பந்தப்பட்ட இருவரும் கைகலப்பில் ஈடுபட்ட காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலானது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.